வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com என்று கூகுளில் டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது ப்ராப்பர்ட்டி வந்து சொத்து வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு, அதனுடைய ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன். இது வந்து காலி நிலம்ங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தை சுற்றி ஹைரைஸ் பில்டிங்ஸ் எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்குது. நீங்கள் வந்து அடுத்த ஃபோட்டோஸில் பார்த்தா நல்லா தெரியும். நல்லா ஹைலி டெ இப்போ வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு. டெவலப் ஆயிடுச்சுன்னு இது கூட சொல்லலாம். பாருங்கள் எவ்வளவு அப்பார்ட்மெண்ட்டு வரிசையாக கட்டியிருக்காங்க இங்கே பாருங்கள். நல்ல ரெப்யூட்டட் பில்டர்ஸ் தான் கட்டியிருக்காரு. இண்டிவிஜுவல் ஹவுசஸும் இப்போ அதை சுற்றி இப்போ இந்த இண்டிவிஜுவல் ஹவுசஸும் வந்துகிட்ருக்கு. இப்போ இது வந்து right time to invest your money here. ஏன்னா இது வந்து அப்ரிஷியேட் ஆகிறதுக்கு இப்போ பணம் வந்து கூடுறதுக்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு. காலி நிலம்ங்க, குடியிருப்பு பகுதியில் இருக்குது. தங்கமணி நகர், பழைய பெருங்களத்தூர், சென்னை. காலி நிலம் குடியிருப்பு பகுதியில் இருக்குது. தங்கமணி நகர், பழைய பெருங்களத்தூர், சென்னையில் இருக்குங்க. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. இது அளவு வந்து நாற்பத்தி நாலுக்கு ஐம்பத்தி அஞ்சு சதுரடி. பட்டா நிலம், ஹரிதா என்க்ளேவ் அருகில். உடல் உடைமை கிடைக்கும். அதாவது உடல் உடைமைன்னா என்னென்னா பிசிக்கல் பொசிஷன் அர்த்தம். பிசிக்கல் பொசிஷன் அப்படின்னா என்னென்னா பேங்க் வந்து அந்த சொத்தை தான் பேருக்கு மாற்றிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு விற்கிதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் நினச்சலாம் ஓ இமீடியட்டாக போயிட்டு கூட நீங்கள் வீடு கட்டுறதுக்கு வ வசதி வாய்ப்புகள் உண்டு. நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, அதாவது ஒரு கிரவுண்டு. அளவு வந்து நாற்பத்தி நாலுக்கு ஐம்பத்தஞ்சு. பட்டா நிலம், ஹரிதா என்க்ளேவ் அருகில். பிசிக்கல் பொசிஷன் கிடைக்கும். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் நாற்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம். ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இஎம்டி கடைசி தேதி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் நாற்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம். ஏழாம் தேதி இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இஎம்டி கடைசி தேதி இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து அழைக்கவும். ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, தொண்ணூறு எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பதினொன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது என்னை அழைக்கலாம். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா. அதாவது எதுக்காக உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம் அந்த சேனலை. இது எதுக்காக உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் எப்பப்போ புது வீடியோஸ்லாம் போடுறேனோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் அனுப்பிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் லைக் போடுறத கொஞ்சம் நிப்பாட்டினீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் உங்களை வந்து என்ன பண்ணுறதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் கூட நீங்கள் என்ன செய்யலாம், எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். இந்த க இந்த அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ மூலம் உங்களுடைய நண்பர்களும் பயன்பெறுவார்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணலாம். அதான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.